மாரியப்பன், இந்த மாரியப்பனுடைய பெயர் தெரியாத உலக நாடுகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலிருந்து பல்வேறு உலக நாடுகளில் இந்த மாரியப்பனை தெரியாதவங்களே கிடையாது. காரணம் என்னென்னா, இந்த மாரியப்பன் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் பேரா ஒலிம்பிக்கில் ஹேட்ரிக் வெற்றியை பெற்றிருக்காரு. அதாவது 3 முறை வெற்றி பெற்றிருக்காரு. இவருக்கு எப்படி கால் போனது, அந்த கால் எப்படி அவருக்கு உடஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சேலம் மாவட்டம் பெரிய வடுகம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் மாரியப்பன். இவருக்கு 4 சகோதரர்களும் ஒரு சகோதரி. ஆக மொத்தம் வீட்டில் மொத்தம் 6 பேர். இவங்க அம்மாவுடைய பேர் சரோஜா. அவங்க அப்பாவை சின்ன வயசுலேயே மாரியப்பன் இழந்துட்டார். 5வது வகுப்பு படிச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த மாரியப்பனுடைய பள்ளிக்கூட நாட்களில் இவர் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு குடிகாரர் மதுபானத்தை அருந்திட்டு வாகனத்தை ஓட்டுன ஒரு ஓட்டுநர், அந்த ஓட்டுநர் தான் இந்த மாரியப்பனை இடித்து தள்ளிட்டு அவருடைய காலை உடச்சி போட்டார். அதில் தான் அந்த மாரியப்பனுடைய கால்களில் உள்ள எலும்புகளெல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கி போச்சு. அதுக்கு பிறகு மருத்துவர்கள்லாம் இனி நீங்கள் நடக்கிறதே வந்து இந்த பையன் நடக்கிறதே ரொம்ப சந்தேகம்தான், இவனுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுருச்சு, இவன் இந்த ஒரு காலை வந்து இனி செயற்கை கால் தான் பொருத்தணும், காலை கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. தாய் சரோஜா ரொம்பவே ஏழ்மை நிலையிலிருந்து பிள்ளைங்களை காப்பாற்றிட்டு வராங்க. கிட்டத்தட்ட வீட்டில் 6 பிள்ளைகளையும் அவங்க பார்க்கணும். மாரியப்பனோட சேர்த்து 6 பிள்ளைங்க, 4 சகோதரர்கள், ஒரு சகோதரி அப்படின்னு ரொம்பவே குடும்பம் ஏழ்மையான குடும்பம். அவங்க அப்பா சின்ன வயசுலேருந்தே பிரிஞ்சு போனதுனால அவங்க குடும்பத்தை சரோஜா அவங்க தாயார் தான் எடுத்து நடத்துகிறாங்க. குறைஞ்ச வருமானம், ஒரு சொற்ப வருமானத்தை வச்சுட்டு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை அவங்க வழி நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்பொழுது தான் சத்யநாராயணன் அப்படிங்கிற ஒரு பயிற்சியாளர் இந்த மாரியப்பனுக்கு நல்ல பயிற்சியை கொடுத்துருக்காரு. காரணம், அவர் வாலிபாலில் ரொம்ப திறமையாக இருந்திருக்கிறாரு. இந்த வாலிபால் விளையாட்டில் அதில் நீ திறமையாக இருக்கிற, ஆனால் உனக்கு வந்து உயரம் தாண்டுதலில் நீ கலந்துக்கோ, அதை நீ முயற்சி செய் அப்படின்னு சொல்லி அவருடைய முயற்சியை, அவருடைய டேலண்ட்டை புரிஞ்சிட்டு இந்த சத்யநாராயணன் மாரியப்பனுக்கு முறையான பயிற்சியை கொடுத்துருக்காரு. மாரியப்பனும் ரொம்பவே அந்த விளையாட்டில் ஆர்வமாக இருந்து முறையாக பயிற்சி பெற்று அவர் 2016இல் துனிசியாவில் நடைபெற்ற இந்த பேரா அத்லெட்டிக்ஸில் கலந்துக்கிட்டு பேராவில் தகுதியானார், தகுதி பெற்றார். அதுக்கு பிறகு ரியோ பேரா ஒலிம்பிக் 2016இல் நடந்ததில் கலந்துட்டு தங்கப் பதக்கத்தை அவர் வென்றார். அப்படி அவர் முதல் முறை தங்கம் பதக்கத்தை வெல்லும் போது தான் இந்தியா முழுக்க அவர் யார் அப்படிங்கிறது அவருக்கு மற்றவங்களுக்கெலாம் தன்னை தெரியப்படுத்தினார். அது மூலமாக அவருக்கு தமிழக அரசு 2 கோடி ரூபாய் உதவித்தொகையை கொடுத்தாங்க. ஒரு பாராட்டு தொகைன்னு சொல்லலாம். அதை வச்சு தான் தன்னுடைய குடும்பத்தை அவர் வந்து எடுத்து நிறுத்தினார். கீழே விழுந்து கிடந்த குடும்பத்தை நிறுத்தினார். அது மூலமாக வீடுகள், அவங்க அம்மாவுக்கு சொந்தமாக ஒரு இடம் வாங்கி கொடுத்து, அதில் நீங்கள் விவசாயம் செய்யுங்கம்மா, நீங்கள் வெளியே போய் வேலை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தமிழக அரசு கொடுத்த அந்த மாரியப்பனுக்கு கொடுத்த அந்த உதவித்தொகை, ஊக்கத்தொகையில் தான் அவர் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு நிலத்தை வாங்கி கொடுத்தாரு. அதே போல் வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த அவருடைய வாழ்க்கையில் இந்த கொடுத்த பணம் ரொம்ப உதவியாக இருந்தது. அதன் மூலமாக அவர் வீடை கட்டினார். அதுக்கு பிறகு 2020 டோக்கியோ பாரா ஒலிம்பிக்கில் கலந்துட்டு வெள்ளி பதக்கத்தை அவர் பெற்றார். அது மூலமாக இன்னும் அதிகமான உதவித்தொகைகள், இன்னும் அதிகமான இந்த விளையாட்டுத்துறை சார்பில் நடந்த எல்லா விஷயத்துலேயும் அவருக்கு ஒரு நல்ல மதிப்பை கொடுத்துச்சு. அதே போல் இப்போது 2024இல் பாரிஸில் நடந்துக்கிட்டு இருக்க இந்த பேரா ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கத்தை மாரியப்பன் வென்றார். இப்படி அவருடைய லைஃபு ரொம்பவே சாதாரணமாக, ரொம்ப இனிமேல் எப்படி வாழ்க்கையில் மேலே வரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, எழுந்து நடப்போமா அப்படிங்கிற ஒரு அவருக்கு இக்கட்டான நெருக்கம். அந்த சூழ்நிலையில் தான் அவர் தன்னுடைய தனக்கு இருக்கிற திறமையை வச்சுட்டு அவர் வந்து டேலண்ட்டை வச்சு அவர் மேலே நோக்கி வந்தார். அதுக்கு சத்யநாராயணன் அவர் வந்து பயிற்சியாளர் ரொம்பவே அவருக்கு உற்சாகப்படுத்தி அவரை மேலே கொண்டு வந்து இந்த இந்தியாவுக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அவர் யாருங்கிறத நிரூபித்து காட்டியிருக்காரு. அது இந்த ஒரு குடிகார டிரைவர், அந்த குடிகார ஓட்டுநரால் தன்னுடைய காலை மாரியப்பன் இழந்தாலும் மாரியப்பனுடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் அவரை மேலே உயர பறக்க வச்சிருச்சு.